அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு கதையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஓர் அழகிய குளத்தில் அருகே இரண்டு தவளைகள் வசித்து வந்தனர். அவர்கள் நல்ல நண்பர்களாக ஒன்றாக வளர்ந்து வந்தனர். ஒரு நாள் அவர்கள் வயலில் விளையாடி கொண்டிருக்கும் போது மழை வந்தது. அப்போது பெரிய தவளை, நண்பா, மிகவும் மழை பெய்கிறது, எனவே எங்கேயாவது ஒதுங்குவதற்கு இடம் தேடலாமா என்றது. அடுத்த தவளை அதற்கு சம்மதித்து மழையில் இருந்து ஒதுங்க அவர்கள் இருவரும் பக்கத்தில் இருந்த ஒரு வீட்டில் நுழைந்து அந்த வீட்டில் சமையல் அறைக்குள் நுழைந்தனர். புது இடம் மிகவும் குழப்பமாக இருந்ததால் இரு தவளைகள் அங்கேயும் இங்கேயும் குதித்து கொண்டு.